Kanchipuram அருகே கல்லூரி மாணவனை கத்தியால் குத்திவிட்டு செல்போன் பறிக்க முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வாலாஜாபாத் பெரியாநத்தம் கிராமத்தைச் சேர்ந்த புருஷோத்தமன் முதுநிலை பட்டப்படிப்பு படித்து வருகிறார். சம்பவத்தன்று கிரிக்கெட் பயிற்சி முடித்து வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போது மர்ம நபர் செல்போனை கேட்டு மிரட்டியுள்ளார். மாணவன் தர மறுத்த நிலையில் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து வயிற்று பகுதியில் குத்திவிட்டு செல்போனை பறித்து சென்றுள்ளார். உடனடியாக மாணவனை மீட்ட மக்கள் ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக அனுப்பினர். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தனிப்படை அமைத்து மர்ம நபரை தேடி வருகின்றனர். திருச்செந்தூர் அருகே உள்ள மணப்பாடு கடற்கரையில் 200 ஆமை குஞ்சுகள் கடலில் விடப்பட்டன. கடலில் வாழும் ஆலிவ் ரெட்லி வகை கடல் ஆமைகள் இந்த பகுதியில் முட்டையிட்டு குஞ்சுகள் பொரிக்கும். அதை வனத்துறையினர் பராமரித்து பின்னர் கடலில் விடுவர். அதன்படி இந்த ஆண்டு 2000த்திற்கும் மேற்பட்ட முட்டைகளை வனத்துறையினர் பராமரித்து வந்தனர். அதில் முதல் கட்டமாக 200 ஆமை குஞ்சுகள் கடலில் விடப்பட்டன. இந்த நிகழ்வில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் மற்றும் அரசு அதிகாரிகள், பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.